உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பிப்ரவரி மாத பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்துல பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மிதுன ராசியில குரு பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், கும்ப ராசியில அந்த ராகு பகவான், அடுத்து மகர ராசியில பாத்தீங்கன்னா நான்கு கிரகங்கள் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய்ன்ற மாதிரியான நான்கு கிரகங்கள். இதுல செவ்வாய் மட்டும் உச்சம் பெற்று இருக்கிறார். அடுத்து மீன ராசியில சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறார். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய மாத கிரகங்களாகப்பட்ட அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் நான்காம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் ஆஹ் நான்காம் தேதி புதன் ஆகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். பதிமூன்றாம் தேதி சூரியன் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் தேதி உச்சம் பெற்ற செவ்வாய் அந்த கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த கும்ப ராசியில இந்த மாத கிரகங்கள் நான்கும் சேர்ந்து ராகுவோட இந்த மாதத்துல பயணிக்க போகுது. அப்படி இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் வரப்போகுது, இந்த மாதத்துல இருக்கக்கூடிய பலன்களை பற்றி இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்கள் காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இவர்களுக்கு எப்போதுமே குடும்பம் ரீதியான ஒரு பற்றுதல் அப்படின்றது அதிகப்படியாக இருக்கும். குடும்பத்தோட சேர்ந்து வாழணும் அப்படின்ற அதிகப்படியாக விரும்புபவர்கள் இந்த ரிஷபராசி அன்பர்கள். அதே மாதிரி அந்த வருமானத்தை சேமிக்க முடியாதவர்களும் நம்ம ரிஷபராசி அன்பர்கள் தான். என்னதான் இவர்களுக்கு வருமானம் கோடி கோடியா கொட்டுனா கூட அந்த கோடியில ஒரு பார்ட் இவர்களுக்காக செலவு பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி தன்னுடைய சொந்த சேமிப்பிற்காகவும் இவர்கள் செலவு செய்யாத நபர்களாக இருக்க இருப்பாங்க. அதாவது தன்னுடைய அந்த சேமிப்பை, வருமானத்தை மற்ற குடும்ப உறுப்பினர்களுக்காக ஸ்பேர் ஸ்பெண்ட் பண்றது. அடுத்து பாத்தீங்கன்னா ரொம்ப உல்லாச வாழ்க்கையை விரும்புபவர்கள் நம்ம ரிஷபராசி என்பவர்கள். கொஞ்சம் கையில வருமானம் வந்தாச்சு போதும், உடனே அங்க போயிடணும், இங்க போயிடணும், இந்த இதை வாங்கிடணும், இதை வாங்கிடணும் இப்படின்ற மாதிரியான ஒரு ஆடம்பர வாழ்க்கை, ஒரு உல்லாசமான ஒரு வாழ்க்கையை விரும்புபவர்கள் அந்த ரிஷபராசி என்பர்கள். கையில காசு இருக்கும்போது எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கையில காசு இல்லாத நேரத்துல எனக்கு மட்டும்தான் எந்த மாதிரியாக எல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரியாக ஒரு மனக்குறையை உடையவர்களும் நம்ம ரிஷபராசி என்பர்கள் தான். என்னதான் நம்ம உழைச்சு உழைச்சு சம்பாதித்தாலும் நமக்குன்னு எதுவும் இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு அஹ் ஒரு மன கவலை அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இவர்கள் வந்து உழைக்கிறதுல பாத்தீங்கன்னா மாடு மாதிரி உழைப்பாங்க. அதாவது எப்படி நம்ம காளமாட எல்லா விஷயத்துக்கும் விவசாயம் எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணணுமோ எல்லாத்தையும் உள்ள யூஸ் பண்றோமோ அந்த மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த மட்டுக்கும் இவர்களும் சரி, இவர்களை சார்ந்தவர்களும் சரி, இவர்களை நன் நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு இவர்களை பிழிஞ்சு எடுக்க முடியுமோ, ஆபீஸுக்கு போனா ஆபீஸ்ல நல்ல ஒரு வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. சொந்தமா தொழில் செய்யறதா இருந்தா நல்ல தொழில் செய்வாங்க. கடைசி நேரத்துல ஒரு ஏமாற்றம் அப்படின்றது இருக்கும். இப்படி இவர்களினுடைய உழைப்பு எல்லாமே ஒரு வீணாக போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்கு. அது ஏன் மேடம் அப்படி மாத்திரம் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அதே சுக்கிரன் தான் உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு சொந்தக்காரரும் கூட. அந்த ஆறாம் இடம்ன்றது கடன் மூலமாக வருமானத்தை வாங்கக்கூடிய ஒரு நபர்களும் கூட. அடுத்து எட்டாம் இடம்ன்றது எட்டாம், அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் பாத்தீங்கன்னா அதிகப்படியான வருமானத்தை கொடுப்பார். அது எல்லாத்தையுமே என்னத்துக்கு செலவு பண்ணுவீங்க? ஒரு ஹைஃபையா இருக்கணும், நம்மளுடைய தகுதியை வெளியிடத்திற்கு நல்லா காட்டணும், ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு அந்தஸ்தை விரும்புபவர்கள் நீங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். இப்படிப்பட்ட காரணங்கள்னால அந்த விஷயத்துல உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு எப்போதுமே இருக்கும். இவர்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போது, உங்களுடைய பத்தாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் அப்படி இருக்கும்போது இந்த மாதத்துல உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும்னா, முதல்லயே சொன்ன மாதிரி நம்ம ஏன் இந்த மலையை வாங்கினா என்ன, நம்ம ஏன் இந்த கடலை இழுத்து நம்ம இந்த உப்பு தண்ணியில இருந்து நல்ல தண்ணி செஞ்சா என்ன, இந்த மாதிரியாகலாம் உங்களுடைய எண்ணங்கள் ஒரு ஒரு என்ன என்ன சொல்றது, ஒரு மா மாறாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். இதை ஏன் செய்யக்கூடாது, அதை ஏன் நம்ம பண்ணக்கூடாது, நம்ம ஏன் இந்த பிசினஸ பண்ணக்கூடாது, நம்ம ஏன் அடிமைத்தனத்துல வேலை செய்யணும், இப்படி எல்லாம் அந்த வேலையை விடுறதுக்கு உண்டான முழு அமைப்புகளும் இந்த மாதத்துல இருக்கு. ஏன்னா பத்தாம் இடத்துல ஐந்து கிர ஒரு கிரகம் இருந்தாலே அந்த ஜாதகர் பாத்தீங்கன்னா எல்லா தொழிலையும் செய்யணும்னு நினைப்பாரு. அதே இடத்துல பத்தாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் இருந்தாரு அப்படின்னுச்சுன்னா உங்களுடைய சுய வேலை வாய்ப்புகள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு தருணம். வேலையை விட்டுட்டு நம்ம தொழில் செய்ய போறோம், தொழில் சம்பாதிக்க போறோம், கோடீஸ்வரனா ஆக போறோம் அப்படின்ற மாதிரியான எண்ணோட்டங்கள் அதிகப்படியாக இருக்கும். அப்ப இதெல்லாம் நம்மளுக்கு நல்லதுக்கு நடக்குமா, நல்லதா இருக்குமா மேடம் எங்களுக்கு, அப்ப நாங்க தொழில் செஞ்சா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதத்திற்கு மட்டும்தான் உங்களுக்கு அந்த மாதிரியாக இருக்கும். கோச்சார கிரகங்கள் அப்படின்ற போது டிரான்சிட்ல கிரகங்கள் போகும்போது இந்த எண்ணங்களை எல்லாத்தையுமே நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே போகும். அப்போ நம்மளுடைய வலுவான சூழ்நிலை, இப்போ ஒரு பிசினஸ் செய்யணும் நம்ம ஆசைப்படுறோம் அப்படின்னா நீண்ட காலத்திற்கு அந்த பிசினஸ் செய்யணும். ஒரு இருபது வருடமாவது கண்டினியூஸா நம்ம தொழில் பண்ணுனாதான் நம்மளுடைய வாழ்க்கை ஒரு ஸ்திரத்தன்மையை பெறும். அப்படி இருக்கும்போது அந்த இருபது கால அளவிற்கு உங்களுடைய பிறந்த கால ஜாதகம் பாசிட்டிவா இருக்கா, இல்ல நெகட்டிவா இருக்கா, இல்ல இப்ப பிசினஸ் செஞ்சா நானு நடுத்தருவுக்கு வந்துருவேனா, இப்படி எல்லாம் நீங்க பாக்குறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு சூழல். ஏன்னா இந்த கோச்சார கிரகங்கள் செஞ்சு விட்டு போகக்கூடிய சில விஷயங்கள் தான் நம்மளுக்கு வாழ்நாள் ஃபுல்லும் வடுவாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு நம்ம வடிவேல் காமெடியே எடுத்துக்கலாம், போற போக்குல எதையோ செஞ்சு விட்டு போயிட்டாருப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த கோச்சார கிரகங்கள் போகிற போக்குல நமக்கு ஏதாவது ஒரு சில வினைகளையும் ஒரு நல்லதையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக செயல்படும். பத்தாம் இடத்துல ஐந்து கிரகங்கள் இருக்கிறது நல்லதான், ஆனாலும் அது ராகுவோட சேர்ந்து இருக்கு. அதனால ஏமாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். இது வரைக்கும் நானு அஞ்சு அஞ்சு வருடம் பத்து வருடமா வேலை செஞ்சிட்டு இருக்கிறேன், எனக்கு ஒரு ஆறு மாசமாக வேலை இல்ல, ஒரு உத்தியோகத்துல சரியான ஒரு சூழ்நிலை இல்ல, எனக்கு இப்போ நான் சேமிச்சு வச்ச பணம் ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் இருக்கு மேடம், அதை வச்சு நான் இந்த மாதிரியாக தொழில் செய்ய போறேன், அது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா தெரியுது அப்படின்னு கண்டிப்பாக நினைப்பீங்க. இது உறுதியாக நடக்கும். அப்போ அதெல்லாம் நீங்க செய்யலாமா அப்படின்றத நீங்க இந்த உங்களுடைய சுய ஜாதகத்துல செஞ்சு பார்த்து செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சரியா இருக்கும். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க எதுவுமே கன்சல்ட் பண்ணாம டைரக்டா நீங்க அந்த பதினஞ்சு லட்சத்தை யாருக்கிட்டயோ நம்பி ஒப்படைக்கிறீங்க, யாருக்கிட்டயாவது தொழிலுக்கு போடுறீங்க, இல்ல நீங்களே சுயமாக தொழில் செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு மாசம் மட்டும்தான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்த மாசத்துல இருந்து பின் விளைவுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதை நீங்க கொஞ்சம் கண்ட்ரோலா பாத்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய உயர் பதவிகள், வருமானங்கள் இதெல்லாமே கிடைக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும், இருக்கிற வேலையை விடக்கூடாது. இருக்கிற வேலையில நல்ல பதவி, ப்ரமோஷன்ஸ் எல்லாமே கிடைக்க போது அதுல இருந்து நம்ம எப்படி முன்னேறது அப்படின்ற ஒரு விஷயத்த மாத்திரம் எண்ணி நோ யோசிச்சோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. அடுத்து இந்த இடத்துல குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஒரு வளர்ச்சிகள் இருக்கும். குழந்தைகளுக்காக நீங்க சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, குழந்தைகளினுடைய வளர்ச்சியில நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கறது, இந்த மாதிரியாக எல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இடைக்கு இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இரண்டாவது திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விஷயங்கள் இந்த மாதத்துல முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு தருணம். ஏற்கனவே திருமணமே ஆகல, எனக்கு எதுக்கு இரண்டாவது திருமணம் அப்படின்னு கேட்கக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதத்துல நீங்க அந்த மாதிரியான சில முயற்சிகள் எடுத்தீங்க, உங்களுடைய திருமண வரன்களை தேடக்கூடிய முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதத்துல இருக்க போது. இந்த காலகட்டத்துல பெண்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப போல்டா சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும்.
அதாவது ஆஹ் உங்களுடைய வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி, குடும்ப ஒரு ஃபேமிலி அமைப்புலையும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இண்டிபெண்டாக செயல்படுவதற்குண்டான ஒரு அமைப்பை இந்த ரிஷபராசி பெண்கள் இந்த பிப்ரவரி மாதம் செயல்படுத்துவதற்குண்டான ஒரு நேரம். உங்க கையில நிறைய க பணப்புழக்கம் அப்படின்றது வரப்போகுது இந்த ரிஷபராசி பெண்களுக்கு. அதை கொஞ்சம் ஜாக்கிரதையா செலவு பண்ணுங்க. யாரையும் நம்பி அந்த பணத்தை கொடுக்காதீங்க. இந்த ரிஷபராசி பெண்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ஆஹ் மறைவான சில ஆஹ் ப இந்த பணம்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. எங்கேயாவது ஒ- ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருப்பாங்க. ஒரு பர்ஸ்ல ஒரு பர்ஸ்ல வெளியில இருக்கக்கூடிய பர்ஸ்ல பாத்தீங்கன்னா வெறும் ஐநூறு ரூபாய் தான் இருக்கும். ஆனா சாரி கடியில இந்த மாதிரியான கிச்சன்ல இந்த மாதிரியாக பாத்தீங்கன்னா ஆஹ் மறைவாக நிறைய இடங்கள்ல அந்த பணப்புழக்கம் அப்படின்றது இந்த ரிஷபராசி பெண்களுக்கு இருக்கும். அதையெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா வச்சிருக்கணும். இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதுல இருந்து சில செலவுகள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். சில பேருக்கு வெளிநாட்டுல தொழில் செய்யறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதையெல்லாம் நீங்க பார்க்கணும் விருப்பப்படுறவங்க உங்களுடைய சுய ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்படி விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க அஹ், தகவல் அனுப்புங்க. அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.